மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பில் மாவட்ட செயலாளர் சிவபெருமாள் எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சத்துணவு தந்த சரித்திர நாயகன் மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் என அன்புடன் அழைக்கப்படும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பில் புதியம்புத்தூரில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு வடக்கு மாவட்ட செயலாளரும் சிவபெருமாள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
செல்வர் டிடிவி புகழ், தியாக தலைவி சின்னம்மா புகழ்.
என்னண்ணா கொஞ்சம் கொஞ்சம். போட்டோ அடிங்க அப்படியே. போட்டோ போட்டோ எடுங்க. போட்டோ அப்படியே எடுத்துக்கிட்டே இருங்க. டக்கு டக்குன்னு அடிச்சுட்டே இருங்க.
இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி கிழக்கு ஒன்றியம் சார்பில் இசக்கிமுத்து தலைமையில் மாப்பிள்ளையூரணி கிராமம் சவரியார்புரத்தில் உள்ள மைக்கேல் முதியோர் இல்லத்தில் மற்றும் ஜியோன் ஆதரவற்றோர் சிறுவர் இல்லத்தில் இருநூறு பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக இணைச் செயலாளர் திருமதி தனலட்சுமி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் நவநீத பெரியசாமி, மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் பூலோகப்பாண்டியன், கிழக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் ஆனந்தப்பன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் செல்லத்துரை பாண்டியன், மாவட்ட மீனவர் அணி செயலாளர் தாமஸ் ஆல்வின், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் சிலுவை ராஜா, ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் கரண் சிங், தூத்துக்குடி மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் சந்தனராஜ், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் சுப்பையா, மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் ஆரோக்கியம், மாவட்ட பொறியாளர் அணி இணைச் செயலாளர் சுரேஷ்குமார், ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளர் இன்பராஜ், ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் நிக்லோஸ் மேரி, மாவட்ட பிரதிநிதி மாடசாமி, ஊராட்சி கழக செயலாளர்கள் கனகராஜ், திருக்கோவில்ராஜ், ஷாஜகான், வட்டக்கழக செயலாளர் நடராஜன், கருப்பசாமி, சாய் குரு, தாமஸ் மற்றும் ஊர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.